ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் பவானி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா parlour vs start-up, ஓகேங்களா? இதுக்கு உள்ள ரெண்டு வித்தியாசத்தை வந்து தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லி தர போகிறேன். இது வந்து parlour வச்சு business வந்து ரன் பண்ணுறவங்களுக்கும் சூட்டபிள் ஆகும். இல்லைன்னா நான் parlour கோர்ஸ் வந்து நான் கற்றுக்கிட்டு நான் ஒரு business பண்ணுற ஐடியாவில் இருக்க லேடிஸ்ங்களுக்கும் இந்த வீடியோ வந்து சூட்டபிளாக இருக்கும். ஸோ நானும் இந்த parlour கோர்ஸ்லாம் கற்றுக்கிட்டு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அது வந்து இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம பார்லர் பிஸ் பார்லருக்கும் பார்லரை வந்து start-up முறையில் நம்ம வந்து கொண்டு போகிறதுக்கும் என்னென்னலாம் idiasலாம் இருக்குதுன்னு சொல்லி நான் ஃபுல்லாக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி தர போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்கும்போது Subscribe பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு parlour வந்து ஒரு business, ஓகேங்களா? இந்த business வந்து எல்லாருமே வந்து ரன் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்கள் ஏரியாவில் வந்து நிறைய, இப்போ நீங்கள் வந்து ஒரு parlour வந்து கோர்சஸ் வந்து படிச்சுக்கிட்டீங்க, ஒரு business பண்ணுறீங்களா, அதே மாதிரி உங்கள் ஏரியாலையும் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் கூட அந்த மாதிரி கோர்சஸ்லாம் கற்றுக்கிட்டு ஒரு parlour வந்து வீட்டுக்கு வீடு இப்போல்லாம் நிறைய பேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி அதில் ஒருத்தர் தான் நீங்கள். ஸோ இந்த parlour வந்து ஒரு business. இந்த business யார் வேணாலும் பண்ணலாம், இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பண்ணலாம். இதுலேருந்து ஒரு உங்கள் ஏரியாவில் இருக்கிற அந்த பத்து பதினஞ்சு பேரை வந்து தாண்டி நீங்கள் வந்து க்ரோத் ஆகணும்னா கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்து கம்மியாக தான் இருக்கும் க்ரோத்து. ஏன்னா உங்களோட சர்வீஸு, உங்களோட ப்ரைஸ் டேகு எல்லாமே நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லாம் கம்மியாக தான் கொடுப்பீங்க. அதனால உங்களுக்கு வந்து நீங்கள் ப்ராஃபிட்டு நீங்கள் பார்க்கும்போது, ஒரு இன்கம் பார்க்கும்போது ஒரு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாரையும் தாண்டி நீங்கள் வரணும். ஏன்னா இப்போலாம் பீப்புளோட மைண்ட் செட்டு ஸ்டார்டிங்கில் இவங்க வந்து கம்மியாக தராங்க, இவங்க வந்து அதிகமாக தராங்கன்ற மாதிரி தான் இப்போ பீப்புளோட டாக் வந்து இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு அஞ்சு கஸ்டமரு, ஒரு பத்து கஸ்டமர் வந்து ஒரு ஒரு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வர ஆரம்பிச்சாங்கன்னா, ஆரம் வர ஆரம்பிச்சிட்டாங்களான்னா உங்களுக்கே மவுத் வேர்டாக உங்களுக்கு வந்து அந்த பத்து பேர்கிட்ட இருந்து ஒரு பதினஞ்சு பேராக மாறுவாங்க, பதினஞ்சுலேருந்து இருபதாக மாறுவாங்க. ஸோ அதனால உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இன்கமும் கொஞ்சம் கம்மியாக தான் நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் பார்க்க முடியும். இதில் ஓனர்ஷிப்னு பார்த்தா நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க. இல்லைன்னா உங்கள் ஃபேமிலிஸு, ஃப்ரெண்ட்ஸு யாராச்சும் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு ரெண்டு பேர் ஒரு business பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இனோவேஷன் பார்த்தா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒருத்தவங்ககிட்ட ஒரு சர்வீஸை வந்து நீங்கள் க கற்றுக்குறீங்க, கற்றுக்கிட்டு அதே மாதிரி இன்னொருத்தவங்க கிட்ட இருந்து ப்ராடக்டை வாங்கி நீங்கள் வந்து சர்வீஸாக தான் நீங்கள் வந்து பண்ணுறீங்க, ஓகேங்களா? அதனால இந்த இனோவேஷன் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். இதுவே business, இந்த business ஐ நம்ம start-up முறையில் எப்படி கொண்டு போகலான்னு இப்போ நான் சொல்கிறேன். start-up வந்து ஒரு புதிய business. இந்த business க்கு நீங்கள் நிறைய idias வந்து நீங்கள் கொண்டு வரணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு நிறுவனமாக நீங்கள் வந்து மாற்றணும். இந்த business ஐ நீங்கள் வந்து ஒரு நிறுவனமாக மாற்றணும். எப்படின்னா ஒரு டெக்கு, ஒரு product, product app, free franchise ideas, இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறையா வந்து நீங்கள் idias வந்து கிரியேட் பண்ணணும். ஒரு கம்பெனி மாதிரி, ஒரு அகாடமி மாதிரி நீங்கள் வந்து கிரியேட் பண்ணணும். இதுக்கு நீங்கள் வந்து ஒரே ஆளாக பண்ண முடியாது. இதுக்கு நம்மளுக்கு டீம் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? டீம் கொண்டு நீங்கள் வந்து தனியாக ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் க்ரோத் கம்மியாக இருக்கும். இதுவே நீங்கள் டீம் டீமோட செட் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? இதில் வந்து இன்வெஸ்ட்டுன்னு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் உங்களுக்கு வந்து குறைவாக தொ தொடங்கி நீங்கள் ஆரம்பிங்க. அப்போ தான் உங்கள் க்ரோத் வந்து அதிகமாக போகும். அடுத்து எடுத்தோடனே நம்ம வந்து முதலீடு வந்து அதிகமாக போட்டிங்கன்னா, ஏன்னா திடீர்னு ஒரு லாஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அந்த பிஸ்னஸை மூடுற அளவுக்கெல்லாம் கொஞ்சம் போகும். அதனால எப்போவுமே சரி, சின்ன ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சாயிரரூவா பத்தாயிரரூவா போட்டு நீங்கள் வந்து ஆரம்பிங்க. ஆரம்பித்து ஒரு பத்து பதினஞ்சு ஒரு கஸ்டமர்ஸை வந்து உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிங்க. இந்த பிஸ் இந்த ஏரியாவில் இந்த business நடக்குதுன்ற மாதிரி கொஞ்சம் ஆரம்பிங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனே எல்லாமே பண்ணால் கொஞ்சம் ஃப்ளாப்பாக தான் ஆகும். ஸோ எல்லாமே வந்து கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா இது என்னோட கருத்து தான் இது. இல்லை க்ரோத்துன்னு நீங்கள் பார்க்கும்போது அதிகமாக வரும், ஓகேங்களா? ஸ்டார்டிங்கில் வந்து உங்கள் ஏரியாலே நீங்கள் வந்து இந்த கடை நல்லா பெருசாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, சர்வீஸ்லாம் நல்லா பண்ணுறாங்கன்ற மாதிரி ஃபஸ்ட்டு உங்கள் ஏரியாவில் நீங்கள் வந்து பில்டப் ஆகணும். பில்டப் ஆகிட்ட பிறகு தான் உங்களுக்கு வந்து நீங்கள் நிறையா வந்து பிரான்ச்சஸ் நிறைய கொண்டு வரலாம். இதனாலே உங்களுக்கு வந்து எல்லா ஏரியாலையும் உங்கள் பிராண்டு வந்து தெரிய ஆரம்பிக்கும். இது இது நீங்கள் வந்து ஒரு வெப்சைட்டு, டெக்கு, ஆப்பு இதெல்லாம் நீங்கள் வந்து இன்னும் கொண்டு வரும்போது வெளி வெளி உலகத்துக்கும் வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஆன்லைனில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் எல்லாமே வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் நம்மளோட க்ரோத் வந்து கொண்டு போகணும். அதனால உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஐடியாஸ்லாம் க்ரியேட் பண்ணிக்கிட்டே வரணும். இதில் நீங்கள் வந்து சூப்பராக க்ரோத் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் இன்கம் வந்து லட்சம் கோடி கணக்கு வரைக்கும் உங்களுக்கு வந்து வேர்ல்டு வைடாக உங்களுக்கு வந்து பிராண்டெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் போது நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. எல்லாரும் உங்களுக்கு வந்து பிராண்டே ப்ரொஃபஷ்னலாக உங்களுக்கு வந்து போகும், ஓகேங்களா? இதில் வந்து ஓனர்ஷிப்புன்னு பார்த்தாலே நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா ஒரே ஆளாக நம்ம வந்து செய்யும் போது க்ரோத் கம்மியாக இருக்கும். இதுவே நம்ம டீமாக நிறைய பேரோட நீங்கள் வந்து டைப் பண்ணிட்டு நீங்கள் இந்த business பண்ணீங்கன்னா நிறைய பேர் வந்து உங்கள் பிராண்ட் வந்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு நிறைய தெரிய ஆரம்பிச்சினாலே நிறைய பேர் வ வருவாங்க. ஒரு கோ ஃபண்டர்ஸ் வருவாங்க, இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. இதனாலே நிறைய டீமாக நீங்கள் வந்து செய்யும் போது நல்ல ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இதில் வந்து இன்னோவேஷன் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து புதுசாக ப்ராடக்ட் வந்து கொண்டு வரணும், சர்வீஸ் வந்து சந்தைக்கு வந்து கொண்டு வரணும், மார்க்கெட்டிங்கில் வந்து உங்கள் ப்ராடக்ட் வந்து தெரிய ஆரம்பிக்கணும், உங்கள் சர்வீஸ் புது புதுசாக சர்வீஸ்லாம் நீங்கள் வந்து கொண்டு வரணும். இதுக்கெல்லாம் idias, டீமு எல்லாமே நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கணும், ஓகேங்களா? ஒரே ஆளாக நம்ம பண்ண முடியாது, டீம் வர மூலியமாக தான் இதெல்லாம் பண்ண முடியும். இதெல்லாம் டீம்லாம் ஃபஸ்ட்டு கவர்லாம் பண்ணுங்க. டீம் உங்களுக்கு செட் ஆகணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து யார், உங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குதுன்ற மாதிரி மக்களோட ஃபீட்பேக் எல்லாம் எப்படி இருக்குன்ற மாதிரி தான் அவங்க தெரிய ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் பிஸ்னஸை எல்லாருக்கும் தெரியும்படி செய்ய ஆரம்பிங்க, ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக சொன்னால் parlour வந்து ஒரு business, ஓகேங்களா? இதுவே start-up மாதிரி பண்ணீங்கன்னா புது புதுசாக நீங்கள் வந்து idias கிரியேட் பண்ணி உங்கள் பிஸ்னஸை வந்து க்ரோத் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ வாங்க நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வந்து கொண்டு போகலான்ற மாதிரி idias நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் காஸ்மெட்டாலஜி கோர்ஸ் வந்து கற்றுக்கிட்டு ப்ராப்பராக சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து கற்றுக்க போகிறதா இருந்தாலும் சரி, ஸ்கில் இந்தியா வெப்சைட் போங்க. அதில் இருக்கிற டைப்பில் இருக்க சென்டர்ஸ்லாம் நீங்கள் வந்து நேரடியாக போய் ஜாயின் பண்ணி நீங்கள் கிளாஸஸ்லாம் எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் இந்த வெப்சைட் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்டாக இல்லை ட்ரைனரான்ற மாதிரிலாம் கேட்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஸ்டூடெண்ட்டு போடுங்க. இல்லை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் கவர்மெண்ட் சென்டர்லாம் படித்து ட்ரைனர் ஐடி இருக்குதுன்னா நீங்கள் ட்ரைனர் ஐடியும் நீங்கள் போடலாம். போட்டுட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணிக்கோங்க. சர்ச் பாரில் உங்கள் மாவட்டத்தை போட்டிங்கன்னா எங்கெங்கெல்லாம் சென்டர்ஸ் இருக்கோ, எந்த டைம்லலாம் என்ன கிளாஸஸ்லாம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு நீங்கள் ஆஃப்லைனாக போய் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு ப்ராப்பராக நீங்கள் வந்து செய்ய சர்டிஃபிகேட்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சா தான் உங்களுக்கு வந்து ட்ரைனர் ஐடிலாம் க்ரியேட் ஆகும். இது மூலியமாக ஸ்கில் இந்தியாவில் வந்து ஒரு பார்ட்னராக நீங்கள் வந்து ஜாயின் பண்ண முடியும். அப்போ தான் ஃபியூச்சர்ஸில் வந்து உங்கள் ஸ்டூடெண்ட் வந்து சர்ச் பாரில் உங்களோட பார்லர்லாம் காட்டும். ஸ்டேடி நேரடியாக உங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கிடைக்க ஆரம்பிப்பாங்க. நீங்கள் கவர்மெண்ட் சென்டரில் ஜாப்லாம் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ட்ரைனராக ஜாப்லாம் போக முடியும். சரி, நெக்ஸ்ட் வந்து மகளிர் திட்டம். அந்த வெப்சைட்டில் போய் உங்கள் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் தொழில் பயிற்சியெலாம் நடக்குதோ அங்கே போய் நீங்கள் வந்து உங்கள் பியூட்டிஷியன் கிளாஸஸ்லாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணோன்னே சில சென்டர்ஸ்லாம் ஃப்ரீயாக இப்போ ப்ராடக்ட்லாம் கொடுப்பாங்க, தொழில் சப்போர்ட்லாம் பண்ணுவாங்க. இது மூலிமா ஸ்கீமு மானியம் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு குரூப் சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு டைலரிங் சேர்ந்தா கூட உங்களுக்கு இலவச தையல் மிஷின்லாம் உங்களுக்கு வந்து தொழில் நடத்துறதுக்குலாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பிபி அண்ட் டபிள்யூஎஸ்எஸ்சி, இது வந்து முக்கியமானது. இதுதான் ஒரு beauty and wellness council sector. இந்த கவுன்சில் கம்யூனிட்டியில தான் உங்களோட ரிஜிஸ்டர் ஐடி எல்லாமே இருக்கும். இது மூலியமா நீங்கள் வந்து கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணி நீங்கள் என்எஸ்டிசி சர்டிஃபிகேட் வந்து ப்ராப்பராக வாங்க முடியும். இந்த சர்டிஃபிகேட் வச்சாதான் நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் சென்டர்ஸ்லலாம் எங்கே ஜாப் இருக்கோ அங்கே வந்து நீங்கள் ஜா ட்ரைனராக போய் நீங்கள் வந்து கிளாஸஸ்லாம் எடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ப்ரைவேட்டாகவே இன்ஸ்டியூட் அகாடமி வச்சு உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து உங்கள் அகாடமி நேம் போட்டு இப்போ ப்ராப்பராக இப்போ ஒரு government certificate வந்து உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்க முடியும். ஸோ இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சு வச்சுக்கணும். இது மூலியமாக தான் உங்களுக்கு வந்து எல் உங்களை உங் உங்களை வந்து எல்லா க எல்லாருக்கும் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் கம்யூனிட்டியில் வந்து நீங்கள் ஒரு பார்ட்னராக இருக்கும் போது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் ஸ்கில் இந்தியாவில் வந்து அந்த சர்ச் பாரில் வந்து ஈவெண்ட்ஸ் இருக்கும். அந்த ஈவெண்ட்ஸில் நீங்கள் போய் உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஈவெண்ட்ஸ் இருக்கோ அதில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேஷனாக நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அதில் தொழில் உங்கள் தொழிலுக்கு ரிலேட்டடான எல்லாரும் வந்து அதில் ஜாயின் பண்ணுவாங்க. உங்களுக்கு business பீப்புள்ஸ்லாம் நீங்கள் சந்திக்கலாம். அவங்களோட அவங்க வந்து உங்கள் பிஸ்னஸோட tips idias எல்லாமே வந்து அதில் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே கேட்டுக்கலாம். ஸோ இது மூலியமாக உங்களுக்கு வந்து எல்லா சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லோக்கல் கம்யூனிட்டி. நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்தில் பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸில் வந்து நீங்கள் கேட்கலாம், எங்கெல்லாம் தொழில் பயிற்சிலாம் நடக்குதுன்ற மாதிரி கேட்கலாம். கேட்டு விசாரிச்சுட்டு அங்கே போய் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக தொழில் பயிற்சிலாம் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இது மூலியமாக லோக்கல் லோக்கல் குரூப் சப்போர்ட்லாம் உங்களுக்கு வந்து கிடை கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து எம்எஸ்எம்இ. நான் இதில் ஆட் பண்ண மறந்துட்டேன், ஆனால் இது ரொம்ப முக்கியமானது. எம்எஸ்எம்இ வந்து வெப்சைட் போங்க. அங்கே போய் உங்கள் மாவட்டத்தில் எங்கே இருக்குதுன்னு பாருங்கள் அந்த செக்டரு. இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா கிண்டியில் இருக்குது. நம்ம போய் ஸ்ட்ரைட்டாக ஆஃபீஸில் போய் கற்று நீங்கள் வந்து எந்த க பியூட்டிஷியன் கிளாஸ் கற்றுக்கிறதா இருந்தால் அங்கே போய் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து அதுக்கு உண்டான ப்ராப்பராக டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. இது மூலியமாக உங்களுக்கு வந்து எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் கிடைக்கும். லோனுலேருந்து நீங்கள் வந்து ஒரு எம்எஸ்எம்இ ரிஜிஸ்டர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அது மூலியமாக நீங்கள் வந்து எந்தெந்த கிளாஸஸ்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்களோ தொழில் பயிற்சி சர்டிஃபிகேட் எல்லாமே அப்படியே உங்கள் கேஒய்சிலேருந்து எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. ஆதார்லேயும் அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா லோனும் சரி ஸ்கீமும் சரி எதுக்குமே சரி எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட்டும் ஆதார்லேயே தான் நீங்கள் என்னென்ன தொழில் பயிற்சிலாம் கற்றுக்கிட்டீங்க வச்சுக்கிட்டீன்ற மாதிரி எல்லா அப்டேட்ஸும் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு லோன் கொடுக்கறதுக்கும் ஒரு ஸ்கீமுக்கும் வந்து நீங்கள் வந்து ஒரு எலிஜிபிளாக நீங்கள் வந்து இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சாதாரணமாக சும்மாவே ஒரு கம்பெனி நேம் மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணால் அந்த சர்டிஃபிகேட் வந்து வேல்யூ இல்லை. இந்த மாதிரி ப்ராப்பராக பண்ணாதான் அந்த எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட் வந்து வேல்யூ கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு எலிஜிபிளாக நீங்கள் வந்து இருப்பீங்க. நீங்கள் வந்து எந்த சென்டரில் படித்தாலும் ஒரு சர்டிஃபிகேட் government certificate வாங்கும்போது நீங்கள் கிளாஸ் நடக்க முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் மாதிரிலாம் ப்ரிப்பேர் வைப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு கேட்பாங்க, சர்டிஃபிகேட் நேம்லாம் கேட்பாங்க. ஸோ சர்டிஃபிகேட் நேம்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கில் இந்தியாவில் வந்து நீங்கள் படிச்சுட்டு ஒரு சர்டிஃபிகேட் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி பியூட்டி தெரபிஸ்ட்டு, அசிஸ்டன்ட் பியூட்டிஷியன் வந்து என்எஸ்கியூ கியூஎஃப் லெவல் சர்டிஃபிகேட் இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் நேம்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மகளிர் திட்டம்லாம் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கில் ட்ரைனிங் பார்ட்டிசிபேஷன் சர்டிஃபிகேட், அதே மாதிரி கவுன்சில் கம்யூனிட்டியில் வந்து நீங்கள் எந்த மாதிரி சர்டிஃபிகேட் வாங்குவீங்கன்னா ஒரு B and W S S C certificate beautician and beauty அட்வைசர்ன்ற மாதிரி என்எஸ்டிசி ரெகக்னிஷன் சர்டிஃபிகேட்ன்ற மாதிரி நீங்களாம் ஃபில் பண்ணணும். அதே மாதிரி லோக்கலாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணீங்கன்னா women enterpriser and business support certificate வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேட் நேம்லாம் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், ஓகேங்களா? நீங்கள் வந்து கவர்மெண்ட் சென்டர்லையோ இல்லை தனியார் சென்டர்லையோ நீங்கள் வந்து ஒன் இயர்க்காச்சும் ஜாப் போங்க. ஜாப் போனால் தான் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர்ஸ் வந்து அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் கேட்டு வாங்க முடியும். கே அந்த லெட்டர்ஸ் வந்து அவங்க நிறுவனம் போட்டு அவங்களோட சீல் போட்டு உங்க நீங்கள் வந்து இத்தனை வருஷம் வேலை செஞ்சீங்கன்ற மாதிரி ஒரு லெட்டர் வந்து கொடுப்பாங்க. இது மூலியமாக நீங்கள் வந்து ஜாப்ல அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சில ஸ்கீம் லோனுக்குலாம் உங்களுக்கு வந்து இந்த லெட்டர்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுறது, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, இது மூலியமாக இந்த ஜாப் மூலியமாக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பிளான் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஹோம் பேஸ்டாக பண்ண போகிறீங்களா, இல்லை சின்ன ஒரு சலூன் மாதிரி விற்க போகிறீங்களா, இல்லைனா நீங்கள் ஃப்ரீலான்சர்ஸ் மாதிரி பண்ண போகிறீங்களான்ற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிவிட்டு உங்கள் டார்கெட் ஆடியன்ஸ் எல்லாம் யார் யாருன்ற மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. இது அப்புறம் வந்து நீங்கள் ப்ராப்பராக ஒரு சர்டிஃபிகேட் வந்து வச்சுக்கோங்க. ஒரு சிக்ஸ் மந்த்து, ஒரு one year diploma, advance diploma இந்த மாதிரியான கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்லாம் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் கஸ்டமருக்கும் சரி உங்கள் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டுக்கெலாம் ஒரு நம்பிக்கை வரும். நீங்கள் வந்து ஒரு ப்ரைஸ் மெனு லிஸ்ட்டுலாம் போட்டு வைங்க. நீங்கள் என்னென்ன சர்வீஸ் பண்ணுவீங்களோ அதுக்கு உண்டான ச ப்ரைஸ் லிஸ்ட்டெல்லாம் போட்டு வைங்க. நீங்கள் வந்து ஒரு சிட்டி சைட்லையோ இல்லை ஒரு கிராமத்து சைட்லையோ இருந்தீங்களா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ப்ரைஸ் லிஸ்ட்லாம் போடுங்க. அப்போ தான் உங்கள்கிட்ட ஒரு கஸ்டமர் வந்து ஈஸியாக அணுகுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஹோம் பேஸ்டாக பண்ணும் போதும் சரி, இல்லைனா ஒரு ரெண்ட் ரெண்டலுக்கு வந்து நீங்கள் ஷாப்பாக இல்லைனா லீஸுக்கு ஒரு ஷாப் எடுத்திங்கன்னா அதோட டாக்குமெண்ட்டு, லைசன்ஸு எல்லாமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கெலாம் என்னென்ன லைசன்ஸு, டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும்னு சொல்லி லாஸ்ட்டாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்கள் பிளேஸ் வந்து கரெக்டான சூஸான ஒரு இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? எங்கே மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த ஏரியா பார்த்து அதே மாதிரி அந்த சைடில் எந்த பார்லர்லாம் எத்தனை இருக்குன்ற மாதிரி நோட் பண்ணி கரெக்டான பிளேஸில் வந்து நீங்கள் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து டார்கெட் ஆடியன்ஸ் வந்து உங்களுக்கு வருவாங்க. அதே மாதிரி உங்கள் பார்லருக்கு தேவையான saloon chair, mirror, trolley, steamer இது எல்லாமே நீங்கள் வந்து வாங்கி போட்டுக்கோங்க. எல்லாமே வந்து க்ளீனாக ப்ராப்பராக ஒரு சலூனுக்கு ஏற்ற மாதிரி லுக்காக ட்ரெண்டிங்காக இருக்கணும்.
நீங்கள் வந்து ஹோம் பேஸ்டாகவும் சரி, இல்லை ஒரு ஸ்மால் சலூனாக வச்சாலும் சரி, எவ்வளோ இது வந்து ஒரு ஒரு மெட்டீரியலுக்கும் ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் எந்தெந்த சப்ளைஸில் எந்தெந்த ரேட்லலாம் விற்கிறாங்கன்ற மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எவ்வளோ செலவு ஆகுன்ற மாதிரி எல்லாமே டேக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இன்னும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஒரு business பண்ணுறதுக்கு இவ்வளோ ஆகுன்ற மாதிரி நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு நோட் மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு business ரன் பண்ணிட்டோன்னா உங்கள் ப்ராஃபிட் வந்து மந்த்லி, வீக்லி, இந்த மாதிரி இயர்லி, இந்த மாதிரி ஒரு டேட்டா பேஸ்லாம் நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் ப்ராஃபிட்லாம் எவ்வளோ ஆகுது, எந்தெந்த டைம்லலாம் ஏறுது, எந்தெந்த டைம்லலாம் இறங்குதுன்ற மாதிரி கொஞ்சம் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த டேட்டா பேஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சாதான் ப்ராப்பராக நீங்கள் வந்து உங்கள் business வந்து ரன் பண்ண முடியும். டெய்லி உங்கள் business ஷெட்யூலில் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் உங்கள் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஸ்கின்னு, ஹேர்லாம் பார்த்தோன்னே இந்த மாதிரி சர்வீஸ்லாம் பண்ணால் சூப்பராக இருக்குன்ற மாதிரி அவங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணுங்கள். ஆஃப்டர் கேர்லாம் நீங்கள் எப்படிலாம் பண்ணணுன்ற மாதிரி அவங்களுக்கு ஐடியா tips எல்லாம் கொடுங்க. உங்கள் சலூன் வந்து ப்ராப்பராக க்ளீனாக ஹைஜீனிக்காக வச்சுக்கோங்க. பார்த்தோன்னே அட்ராக்டிவ் ஆகிற மாதிரி நல்லா லுக்காக கிராண்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட consultation service, after care tips, நீங்கள் ஏதாச்சும் ப்ராடக்ட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிங்கன்னா கூட உங்கள் ப்ராடக்ட் வந்து நீங்கள் இது மூலியமாகவே நீங்கள் கஸ்டமருக்கு வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கும் இன்னும் நல்லா ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைக்கும். டெய்லி வர கஸ்டமர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க எந்தெந்த சர்வீஸ்க்கெலாம் உங்ககிட்ட வராங்கன்ற மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த சர்வீஸ்லாம் நீங்கள் எப்படி அவங்களுக்கு டிஸ்கவுண்ட்டாக, ஆஃபராக ரெஃபர் பண்ணலான்ற மாதிரி எல்லாமே உங்களுக்கு idias லாம் கிடைக்கும். WhatsApp broadcast, Instagram reels, YouTube tutorials, referral dis discount, இந்த மாதிரியான எல்லாமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் லோக்கலாக இருக்கிற உங்களை மாதிரி business பண்ணுறவங்ககிட்டலாம் நீங்கள் டைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இல்லை மந்த்லி மந்த்லி நீங்கள் வந்து ஒரு ஷெட்யூல் வந்து போட்டு வச்சுக்கோங்க. வீக்கில் வந்து நம்ம என்ன பண்ணலாம், செகண்ட் வீக்கில் நம்ம என்ன பண்ணலாம், தேர்ட் வீக்கில் என்ன பண்ணலாம், ஃபோர்த் வீக்கில் நம்ம என்னென்ன பண்ணலான்ற மாதிரி ஒரு ஷெட்யூல்லாம் போட்டு வைங்க. இந்த ஷெட்யூல்லாம் ஒரு டேட்டா பேஸ் மாதிரி நீங்கள் கலெக்ட் பண்ணால் தான் இந்த மாதம் உங்களுக்கு ப்ராஃபிட் எப்படி இருந்துச்சு, போன மாதம் ப்ராஃபிட் எப்படி இருந்துச்சுன்ற மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது மூலியமாகவே எல்லாமே நீங்கள் வந்து ப்ராப்பராக ஐடியா பண்ணி உங்கள் business ஐ வந்து ரன் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒன் ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்கள் வந்து ஒரு ப்ரைடல் பேக்கேஜு, ஒரு retail skin skin care, membership plan எல்லாமே உங்களுக்கு வந்து idias வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகும். இது மூலியமாக நெக்ஸ்ட் லெவலில் நீங்கள் வந்து கொண்டு போகிறதுக்கும் ஒரு வெப்சைட்டு, ஒரு ஆப் க்ரியேட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நீங்கள் வந்து டீம்லாம் ஃபா ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூப்பராக நீங்கள் வந்து உங்கள் business ஐ ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் வந்து கொண்டு போங்க. செக்லிஸ்ட்டெல்லாம் நீங்கள் வந்து டெய்லி நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ட்ரைனிங் நீங்கள் உங் உங்கள் ட்ரைனிங் வந்து எப்படி இருக்கணும், சர்டிஃபிகேட் மாடல்லாம் எப்படி இருக்கணும், சர்வீஸ் மெனுலாம் எப்படிலாம் இருக்கணும், செட்டப்பு, எக்யூப்மெண்ட்டு, ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் அந்த ஃபார்ம்லாம் எப்படிலாம் நம்ம வந்து க்ரியேட் பண்ணலாம், சோசியல் மீடியாலலாம் எப்படி நம்ம வந்து டீம் ரெடி பண்ணி ஒரு மேனேஜ்மெண்ட் மாதிரி கொண்டு போகலான்ற மாதிரி எல்லாமே கஸ்டமரோட ஃபீட்பேக் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சு. இப்போ வந்து business க்கு தேவையான லைசன்ஸு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் ஸ்க்ரீனில் காட்டியிருக்கேன். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். அதே மாதிரி ஃபியூச்சரில் நீங்கள் ஏதாச்சும் ஸ்கீமு லோனுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் business ப்ரொஃபஸல் வந்து எப்படி இருக்கணும், அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ப்ராஜெக்ட் எடுத்தீங்கன்னா அதோட கவர் பேஜ்லலாம் எப்படி இருக்குன்ற மாதிரி நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்கீம் லோனுக்கு தான் இந்த மாதிரி நீங்கள் business ப்ரொஃபஸல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு மேலே ட்ரஸ்டடாக இருக்கும், நம்பிக்கையும் வரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி Subscribe பண்ணி பாருங்கள். Bye friends.